வணக்கம் நண்பரே. வானத்தை அண்ணாந்து பார்த்தா தான் பறவைகள் தெரியும். அதுபோல் நம்ம வண்டியில் ரோட்டில் போகும்போது ரோட்டை பார்த்து ஓட்டுறது எதுக்கால வர வண்டி தெரியும். எங்கேயுமே பார்க்காம போனால் எப்படிங்க? கொஞ்சம் நில்லுங்க. நம்ம ஊரில் தான் புத்தக திருவிழா நடக்குது. அங்கே தான் என்னோடய புக்கை வந்து வெளியிட்டிருக்கிறேன். மனசெல்லாம் ஆசை. வாங்க, வந்து பாருங்கள். நம்ம வந்து தங்கம் வாங்க தங்க கடைக்கு தான் போகணும். மல்லிகை கடைக்கு போனால் மல்லிகை சாமான் தான் வாங்க முடியும். புக்கு வாங்குறதுக்கு புக்கு கடைக்கு தானே போகணும். வாங்க, எல்லா நண்பரையும் கூப்பிட்டு வாங்க. எப்போ வேணாலும் தங்கம் வாங்கலாம், மல்லிகை கடை சாணா. வருஷம் ஒருக்கா தான் புத்தக கண்காட்சி நடக்குது. அங்கே என்னோடய முதல் படைப்பு வச்சுருக்கேன், பார்த்தீங்களா? மனசெல்லாம் ஆசை. வாங்க, உங்கள் நண்பரோடு வாங்கி கூட்டிகிட்டு வாங்க. அப்புறம் வந்து என்னோடய புத்தகம் படைப்பையா படைப்பாளையம் கடை எண் வந்து நூற்றி நாற்பத்தஞ்சு, அங்கே கிடைக்கும். அப்புறம் பாரதி புத்தக நிலையம் அங்கேயும் கடை இருக்குது. அங்கேயும் என்னோடய புத்தகம் கிடைக்கும். பாரதி புத்தக நிலையம் வாங்க, பா காலாட்சிக்கு வாங்க. குடும்பத்தோடு வந்து எல்லா நண்பர்களும் ஒன்று சேர்ந்து புத்தகம் வாங்கி படிங்க. நன்றி, வணக்கம். நான் உங்கள் நண்பன்.